ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான முறையில் டக்குன்னு செய்கிறது ஒரு மிளகாய் சட்னி. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பத்து காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். இதை தனியாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். இதை வந்து இந்த சட்னிக்கு தேவையான உப்பையும் இதில் சேர்த்து ஃபஸ்ட்டு தனியாக அரைச்சிக்குவோம். அப்போ தான் நைஸாக அரைப்படும். இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். பூண்டு பல் வந்து நாலு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்குவோம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ தாளிச்சுக்குவோம். சட்டி சூடாயிருக்கு. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். காரமும் கொஞ்சம் தெரியாது. எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த அரைச்சி வச்சிருக்க சட்னியை அதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி நிறைய சேர்க்கக்கூடாது. இந்த சட்னி தண்ணி நிறைய சேர்க்காம இந்த மிக்சியை மட்டும் லேசாக கழுவிட்டு இதில் சேர்த்துக்குவோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். சிம்லேயே வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இப்படியே வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படியே மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சட்னி வந்து நாலு நாளைக்கு கூட கெடாது. வெளியிலே வச்சுட்டு அப்பப்போ சு காலையில் சுட பண்ணி சுட வச்சுட்டா போதும். எங்கேயாவது ஊருக்கெல்லாம் போனோன்னா இட்லிக்கு சூப்பராக இருக்கும், கெட்டும் போகாது. நல்லா ட்ராவல் பண்ணும்போது இந்த சட்னி வச்சு எடுத்துகிட்டு போகலாம். எங்கள் வீட்டில் எப்போ இட்லினாலும் இந்த சட்னி கேட்டுருவாங்க என் பசங்க. இது கூட ஒரு ஆஃப் பாயில் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடான இட்லியில் தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தோசைக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசையை விட இட்லிக்கு ரொம்ப கா சூப்பராக காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.